தேவர்குளம் பிரச்சனை சம்பந்தமாக இன்று அந்த பாதிக்கப்பட்ட ஊராட்சி துணைத் தலைவர் வள்ளிநாயகம் அவர்களை சென்று சந்தித்தோம். நான், பூலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பவானி வேல்முருகன் அவர்கள், ஆறுபங்கு நாட்டார் மக்கள் நலச்சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் துர்க்கலிங்கம் அவர்கள், வழக்கறிஞர் பெருமக்கள் எல்லாருமே போய் இன்னைக்கு போய் பாளையங்கோட்டை ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தோம். அவருக்கு வந்து யூரின் வந்து முத நாள் வந்து பிளட்டு கலந்து போயிருக்குது. இப்போ கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கார், இருந்தாலும் ஐசியூவில் தான் இருக்கார். அவரை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, போலீஸ் வந்து என்னை வந்து உயிர் தளத்தில் வந்து மிதிச்சிட்டாங்க, அதுபோக லத்தியால் அடிச்சிட்டாங்க அப்படின்றாரு. அவருடைய கையிலெல்லாம் வந்து காயம் இருக்கிறது. இது குறித்து அவரோட என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும்போது அங்கே இருக்கக்கூடிய எஸ்ஐ அருண் ராஜா, இன்னொரு எஸ்ஐ பவுல்ராஜ், அதுபோக எஸ்பிசிஐடி கார்த்திக், இவங்க மூணு பேர்த்தையும் சொல்கிறாங்க. இவங்க மூணு பேருமே வந்து அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை வந்து ரொம்ப துன்புறுத்துறது, அவமரியாதையாக நடத்துவது, பொய் வழக்கு போடுவது, அது அங்கே போகிறவங்க விசாரணைக்கு போகிறவங்கள்ட்ட வந்து ஜாதி என்ன ஜாதின்னு கேட்குறது, இதை வழக்கமாக வச்சுருக்காங்க அப்படி ஒரு குற்றச்சாட்டை சொன்னாங்க. ஏற்கனவே பவுல்ராஜா சம்பந்தமாக நேத்தான் ஒரு வீடியோ வெளியாச்சு. அதாவது அக்யூஸ்டு, ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்ட அக்யூஸ்டை தப்ப விடுவதற்கு ஒரு பேரம் பேசிகிட்டு இருக்கக்கூடிய வீடியோ வெளியாச்சு. ஆக இதை கூட்டி கழித்து பார்க்கும்போது அந்த பவுல்ராஜ் அப்படின்ற அந்த எஸ்ஐ வந்து பணம் அதிகமாக வாங்குறது வந்து அப்பட்டமாக தெரியுது, லஞ்சம் வாங்குறது வந்து அப்பட்டமாக தெரிகிறது, கம்யூனலாகவும் செயல்படுவார் போல இருக்குது. அதனால் இவங்க மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த மக்கள் போராடி இருக்காங்க. ஏற்கனவே வந்து காவல்துறையினர் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி கொஞ்ச காலம் வெயிட் பண்ண சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. இருந்தாலும் எதிர்பாராத விதமாக அன்னைக்கு நடந்த போராட்டத்தில் தடியடி நடத்தப்பட்டிருக்கிறது. மக்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு தடியடி நடத்தாமல் கைது பண்ண வேண்டியது காவல்துறையோட கடமை. இருந்தால் கூட அதை மீறி ஒரு தடியடி நடந்திருக்கு. அந்த தடியடி சம்பவத்துக்கு காரணமான அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும். எஸ்பி அவர்களை சந்தித்து பேசினோம். நெல்லை மாவட்டத்தினுடைய எஸ்பி வந்து ரொம்ப நல்ல மனுஷன், நேர்மையானவர். அவரை பார்த்து பேசுகிற பின்னாடி இப்போ வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஓரிரு நாட்களுக்குள்ளே இடமாற்றம் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஜெயிலில் இருக்கக்கூடிய 36 பேர் அவங்களையும் வந்து பிணையில் விடுவதற்கு அரசு தரப்பில் எந்த பெரிய நெருக்கடியும் கொடுக்க வேணான்ற கோரிக்கையும் வச்சுருக்கோம், பரிசீலனை பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த வழக்குகளில் 56 பேரை சேர்த்துருக்காங்க. இந்த வழக்குகளை வந்து எல்லாத்தையும் விடுவிக்கணும்னு கேட்டிருக்கோம். மேலதிகாரிகிட்ட பேசிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கன்னு இருக்காங்க.
எஸ்பி அவர்களுடைய பேச்சுவார்த்தை வந்து திருப்தி அளிக்கிறதுனால இந்த நாங்கள் சில போராட்டங்களை திட்டமிட்டிருந்தோம், பந்த் நடத்தலாம் அப்படின்ற மாதிரி தென் மாவட்டத்தில் உள்ள அத்தனை சமூக மக்களையும் ஒருங்கிணைத்து, அத்தனை தலைவர்களையும் ஒருங்கிணைத்து ஒரு பந்த் நடத்தலாம் அப்படின்னு திட்டமிட்டிருந்தோம். எஸ்பி அவர்களுடைய பேச்சுவார்த்தை வந்து எங்களுக்கு திருப்தியாக இருக்கிறதுனால ஓரிரு நாட்கள் வந்து வெயிட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். அதுபோக அவங்களுக்கான பிணை மனு விசாரணைக்கு வர இருக்கிறது. அது பிணை கிடைத்து விட்டது அப்படின்னா இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறைஞ்சிரும். இவங்களும் டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டாங்கன்னா இந்த பிரச்சனைகள் முழுவதுமாக குறைந்துவிடும். அதுக்காக ஓரிரு நாட்கள் வெயிட் பண்ணலான்னு இருக்கோம். அனைத்து தலைவர்களும் அடுத்த வாரம் இன்னொரு 4-5 நாள் கழித்து எதுவுமே நடக்கலை அப்படின்னா இன்னொரு 4-5 நாள் கழித்து எல்லாருமே மீட்டிங் போட்டு என்ன போராட்டம் பண்ண போகிறோம், பந்தா இல்லை வந்து கண்டன ஆர்ப்பாட்டமா இல்லை வேறு வகையான போராட்டமா அப்படின்றத வந்து பகிரங்கமாக அறிவிப்போம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன்.
அது போல அந்த சைடு உள்ள மக்கள் வந்து தேவர் சமுதாய இளைஞர்கள் மக்களை மட்டும்தான் இந்த காவல்துறை வந்து பொய் வழக்கு போடுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது உண்மைதானா? அது நீங்க எப்படி பாக்குறீங்க? அது
பொதுவாக சார், எல்லா சமூக மக்களுமே இந்த திருநெல்வேலியை பொறுத்தளவில் காவல்துறை மேலே வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தேவர் சமுதாய போலீஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து மாற்று சமுதாய மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் வேலைக்கு அமர்த்தப்பட்டால் இந்த மாற்று சமுதாய மக்களை ஏதாவது வழக்கு போட்டாங்கன்னா உடனே ஒரு தேவர் சமுதாய போலீஸு அதனால தான் போடுதா இருப்பாங்க. அதுபோல் தேவர் சமுதாய மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் மாற்று சமூகத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் இருக்கும்போது இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வருவது இயல்பு. அதில் பெரும்பாலும் உண்மை இருக்காது, அதை நான் ஃபேராக சொல்லிடுறேன். ஆனால் ஒரு சில இடங்களில் சில பேர் வந்து அந்த ஜாதி என்னன்னு கேட்டு அடிக்கிறது, தாக்குறது அதெல்லாம் நடக்க தான் செய்யுது. குறிப்பாக வந்து தேவர்குளம் பகுதியில் வந்து அருண்ராஜா எப்படின்னு தெரியல, இந்த பவுல்ராஜ் எப்படிலாம் பார்த்தீங்கன்னா அவர் இந்த சாதிய வட்டத்துக்குள்ளே இருக்கிறாரு. அதுபோக அருண்ராஜாவுமே ஒரு தடவை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தேவர் சமுதாயத்தை பற்றி பேசும்போது அந்த போர்டுலாம் இருக்குது, அந்த ஊர்க்காரங்க தானே, தேவர் போர்டுலாம் இருந்தால் அது என்ன ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொன்னதாக சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது மக்கள் சொல்கிறத நம்பாமலும் இருக்க முடியல. இங்கே இருக்கக்கூடிய உளவுத்துறையினர் வந்து விசாரணை செய்து உண்மையான ரிப்போர்ட்டை எஸ்பிக்கு அளித்தாங்கன்னா எஸ்பி அவர்கள் நடவடிக்கை எடுக்க அது வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறோம்.
இந்த கலவரம் நடந்து ஒரு 4 நாட்கள் ஆக போகுது.
கலவரம் இல்லை சார்.
தடியடிங்கிறதே ஒரு மக்கள் மீது கொடுக்கப்பட்ட ஒரு போராட்டம் தானே. அப்ப இந்த அரசு இதுவரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க? அதைத்தான் வந்து இந்த சமூகத்துக்கு இழைக்கப்படுற அநீதி அப்படின்னு அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக சார், போராட்டம் நடத்துகிறவங்களை வந்து பொதுமக்களாக பார்க்காம அவங்கள கட்சியாக பார்த்தாலே அது சரியாக வராது. இன்றைக்கி போராட்டம் நடக்கக்கூடிய அந்த நடத்திட்டு இருக்கக்கூடிய அந்த துணை பஞ்சாயத்து தலைவர் வந்து அதிமுக கட்சியை சேர்ந்தவர்.
அவரை வந்து பொதுமக்களாக பார்க்காம அதிமுக கட்சியை சேர்ந்தவராக பார்த்தாங்கன்னா திமுக கவர்மெண்ட் எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? திமுக கவர்மெண்ட் மேலே வந்து கடுமையான விமர்சனங்களை வைத்த சவுக்கு சங்கரோட நிலைமை என்னாச்சு? அவர் வண்டியில் கஞ்சா வைக்கிறாங்க, அது பகிரங்கமாக தெரியுது அது பொய் வழக்குன்ட்டு. அதுபோக வந்து கோயம்புத்தூர் சிறையில் வச்சு அவருடைய கையை உடச்சிருக்காங்க, பகிரங்கமாக தெரியுது அது வந்து திட்டமிட்ட தாக்குதல்ன்ட்டு. அப்போ மனித உரிமை மீறல், சமூக நீதி இதெல்லாம் எங்கே போச்சு? ஸோ அதனால் வந்து போலீஸாரும் காவல்துறை முக்கியமாக வந்து இவங்க இருக்காங்கல்ல, கவர்மெண்ட் இருக்காங்கல்ல, கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு எதிராக போராடுறவங்க எந்த சமூக மக்கள் போராடுகிறார்கள், எந்த கட்சியை சேர்ந்தவர்கள் போராடுகிறார்கள், நமக்கு ஆதரவானவர்களா எதிரானவர்களான்னு பார்க்குறாங்க. இப்போ சவுக்கு சங்கர் வந்து கோர்ட்லேருந்து வர்றாரு, செருப்பு விளக்கு மாற்ற எடுத்து கெட்ட வார்த்தை சொல்லி ஒரு பெண்கள் கூட்டம் அடிக்கிற மாதிரி ஒரு இது வருது. அவங்கள ஹையர் பண்ணி தான் கூட்டு வந்திருக்காங்க, இருந்தாலும் அடிக்கிற மாதிரி வருது. அது சட்டப்படி அது சரியா? அது சட்டப்படி சரியா? அது தவறான விஷயம், அது அஃபென்ஸு. அவங்க மேலே வழக்கு போடணும்ல, ஏன் போடலை? அதே சமயத்தில் ஜனநாயக முறைப்படி ஒருத்தங்களை வந்து போராட்டம் பண்ணுறாங்க, மறியல் பண்ணுறாங்கன்னா மறியல் பண்ணுறாங்களோ அரெஸ்ட் பண்ணலாம். அரெஸ்ட் பண்ணுறதை விட்டுட்டு அவங்கள போய் லத்தி சார்ஜ் பண்ணுறது வந்து சட்ட விரோதம். இந்த